கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்து ஜம்பு பலசாரபட்சிதம் மாசுதம் சோகவிநாசகரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்பிரவா நிர்விக்னம் குருமே தேவா சர்வதா சர்வகாரியா. சோம் ஸ்ரீ கம் கணபதி கண்ணாத புள்ளைவர வரத வசமானாய ஸ்வாக. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாய நமோ நமக. என்று வைகாசி மாதம் கடைசி தேதி சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு அம்மையப்ப விநாயகர் ஆலயம் சங்கடஹர சதுர்த்தி பூஜை. இன்று அம்மையப்ப விநாயகர் சந்தன அலங்காரத்திலே சகல சம்பத்துகளை தரக்கூடிய பதினாறு செல்வ பேராற்றலை தரக்கூடிய நம்முடைய அம்மையப்ப விநாயகர் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அனைத்து அனைவருடைய சங்கடங்களும் இடர்களும் இன்னல்களும் போக்கி நம் அனைவரும் மகிழ்வோடு வாழ சங்கடகட சதுர்த்தி பூஜையிலே கலந்து கொண்டு இன்று மாலை நாலு மணிக்கு யாக வேள்விகள் நடைபெற்று சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று அன்னதானம் வழங்குவார்கள். அனைத்து பக்தகோடி மெய்யன்பர்கள் அனைவரும் நம்முடைய இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு சர்வதேச பள்ளி எதிர்ப்புறமாக இருக்கின்ற அன்பு நகர் சதாசிவம் தெருவிலே அமைந்திருக்கின்ற அம்மையப்ப விநாயகர் ஆலயம் சங்கடஹர சதுர்த்தி பூஜை சிறப்பாக நடைபெற இருக்கின்றபடியால் அனைத்து பக்தகோடி மெய்யன்பர்களும் திரளாக கலந்து கொண்டு சங்கடகட பூஜையில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. அம்மையப்ப விநாயகாய நமோ நமக. தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாய நமோ நமக. அனைத்து பக்தர்களும் அந்த யூடியூப் சேனல் ஸ்ரீலஸ்ரீ சித்தன்அருள் யூடியூப் சேனலை ஷேர் செய்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து நல்ல ஆதரவு கொடுங்கள். வாழ்க வளமுடன். ஸ்ரீலஸ்ரீ சித்தன்அருள் ஜே கே ஆறுமுகம். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க.